Hi friends, welcome to NS Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான மானாவாரி பூமி வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிறுமுகைக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சிறுமுகை To சத்தியமங்கலம் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கட்ரோடு 1 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிஸுங்க, பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் பூமிங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா தான் வந்து பார்த்திங்கன்னா செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸுங்க, லோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம் தாங்க. நீங்கள் இந்த ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர 1 கிலோமீட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம் தாங்க. இது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் லேண்டுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் போட்டாலுமே கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெட்டராக இருக்குங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபா ஃபைனலாக ஆஃபர் பண்ணுறாங்க. கரெக்டாக தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 100 அடி வித்தியாசம் தாங்க. தடம் வந்து பார்த்திங்கன்னா 27 அடி மண் தடம் தாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி வித்தியாசங்க. தடம் வந்து பார்த்திங்கன்னா 27 அடி மண் தடம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. ஹைவே மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வருங்க. அந்த வரக்கூடிய அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி வித்தியாசம், மண் தடம் வந்து 27 அடி தடங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 80 லட்ச ரூபாங்க. இதுதான் அந்த தார் ரோடுங்க. ஹைவே ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டம் தாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. இந்த தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 அடி வித்தியாசங்க. இது வந்து 27 அடி மண் தடங்க. நல்ல ஒரு பெஸ்ட் லோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெட்டராக இருக்குங்க. லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிறுமுகை To சத்தியமங்கலம் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து கட்ரோடு 1 கிலோமீட்டருங்க. நன்றி, வணக்கம்.